யாருன்னு தெரிலண்ணா. இது வந்து கொஞ்சம் வந்து மூடிடுங்க. ஏன் இதில் படி கட்ட முடியாது?
ம்.
ஏன்?
என்ன படி விட்டு?
ஆஹா, நான் படி வை மாமன்னு அந்த மாமன்ட்ட சொன்னேன்.
ம்.
இதில் படி வைக்க முடியாது, இதில் வச்சா 2 படி தான் வைக்கணும், ஒரு படியாக வைக்கக்கூடாது அப்படின்னு.
ம்.
அதனால தான் சரி அப்படியே ஒரே மொட்டையாக இருந்தால் எப்படி இருக்கும், நல்லா இருக்காது. சரி கீழே ஏதாவது இது வரைக்கும் ஏதாவது சிமெண்ட்டு தர மாதிரியாவது பண்ணி கொடுங்க அப்படின்னா அது இன்னொன்று ரவோண்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கேப்பு வந்து கொஞ்சம் வைக்கணும்.
அதான் தெரியலையே.
தலைவலியா? நண்பர்களே, நம்ம வேலை வந்து ஒரு வேலை எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. உள்ளெல்லாம் தலை மட்டாச்சு. இவத்த நின்று காட்டுறா. உள்ளெல்லாம் தலை மட்டாச்சு. இங்கே வந்து படி கட்ட முடியாதுன்னு சொல்லி இன்னொரு கொத்தனார் வந்து சொல்லிட்டாரு. அதனால ஒரே மட்டமாக வந்து சிமெண்ட்டு தர முடியும் கொஞ்சமாக அப்படியே வாசலுக்கு. இது ஒரே மொட்டையாக இருந்தால் நல்லா இருக்காது, அசிங்கமாக. அதனால இது மாதிரி போட்டாச்சு. அவ்வளோதான். இந்த கட்டை வந்து வெளில ஒரு கட்டை இங்கே வச்சுட்டாங்க. இது வந்து பாத்திரம் வேலைக்கு வேணாலும் கவுத்துக்கலாம், இல்லைன்னா உக்காந்துருக்கலாம், படுத்து கிடக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். அதனால் நல்லா இருக்குது. இது இன்னொரு கட்டையும் கட்டியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்ல அஜய்?
ம்.
அஜய், நீ வந்து சாயங்கால நேரத்தில் நைட் நேரத்துலலாம் இங்கே வந்து லைட்டு போட்டுட்டா இங்கே உட்காந்து படிக்கலாம், எழுதலாம். நம்ம வந்து இங்கே உட்காந்துருக்கலாம். உனக்கு நல்லா இது எழுதுறதுக்கு நல்லா செட் ஆகும்ல?
ம்.
பிடிச்சிருக்கா அஜய் உனக்கு வீடு?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
என்ன இப்படி பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு அலட்சியமா சொல்றா.
பெயிண்ட்டு தான் அடிக்கணும்.
பெயிண்ட் இல்ல, இதுல வந்து பெயிண்ட்லாம் அடிக்க முடியாது.
நிறையா இன்னும் பொருள்லாம் வாங்கணும் தெரியுமா?
இது சுண்ணாம்பு அடிச்சுக்கோ, பெயிண்ட்லாம்
ஆ அம்மா, சுண்ணாம்பு அடித்தா கொஞ்ச நாள் போனால் அழுக்காயிடுமா?
பரவாயில்ல. இது என்ன பெரிய இந்த செவுரு செலாப்பு தானே, இதுக்கு போய் பெயிண்ட் அடிச்சுட்டா அதுக்கு வேணாம்.
சரி அதை விடு. இன்னும் நிறைய பொருள் வாங்கணும். கடிகாரம்,
கடிகாரம், ஃபேனு, கட்டிலாம் வேணாம்.
ஃபேனு, கட்லு, சாமி ஃபோட்டோ.
அந்த 1000 ரூபா கட்டில் வாங்கி அது வாங்கிக்கோ.
அம்மா 1000 ரூபா கட்டில், இந்த நாடக கட்டில், சாமி ஃபோட்டோ நிறையா.
நிறையெல்லாம் வேணாம், ஒரு 2-3 ஃபோட்டோ.
4.
மாமா வீட்லேருந்து குடி போடுறப்போ ஒன்று வாங்கிட்டு வருவாங்க. அது ஒன்று போதும்.
அப்புறம் ஒரு டேபிள் ஃபேன் வாங்கிக்கலாம்.
ஏற்கனவே நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வராகி டேபிள் ஃபேனு தான் ஒன்று வாங்கி ஆகணும்.
அம்மா டேபிள் ஃபேன் வாங்கிக்கலாமா?
இந்த ஹீட்டில் எப்படி இருக்கிறதுன்னு வேற தெரியல.
எல்லாத்தையும் ஒரே காசு இருக்கும் போதே வாங்கிடலாம்.
அதாவது நேற்று போட்ட வீடியோவில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, தென்னை மட்டையை வெட்டி அது மேலே போட்டால் பணம் இது தென்னை மட்டையா பனை மட்டையா தென்னங்கீற்று தான், அது மேலே வெட்டி போட்டால் கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்காது, கொஞ்சம் குறையும், ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு இருக்காங்க. நம்ம வந்து போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படின்ட்டு. கரண்ட் வந்துச்சு, ஃபேனு ஓடுது உள்ளார.
அவ்வளோதான், கொத்தனார் வேலை முடிஞ்சிச்சு. இப்படி சின்ன வீடு சின்ன வீடு சின்ன வீடுன்னு ஆரம்பிச்சு ஒரு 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 வேலையாக செலவு வந்து கடைசியில் இதுவும் ஒரு 95,000 தாண்டிடுச்சு. ஒரு ரூபா நெருங்கி வந்துச்சுன்னா டப்பா ஜாமான் இந்த உப்பு மிளகா புளி வைக்கிறதுக்கெல்லாம் டப்பா வாங்கணும்.
1 லட்சமாக இது பண்ணுமா? 1 lakh 1 lakh.
1 லட்சம் செலவாயிடுச்சு. ஆனால் வந்து சிம்பிளாக ஆரம்பிச்சு ஏதோ ஒரு 40-50 ஆயிரத்தில் முடிச்சிடலான்னு ஆரம்பிச்சு இவ்வளோ இதுக்கு வந்துருச்சு. ஆனால் வந்து நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதில் என்ன ஒன்றுன்னா செலாப்பு செலவாக.
வாங்க உள்ளே காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கெல்லாம் போதும் போதும், போகக்கூடாது போகக்கூடாது, செல்ல ஆட்டாத என்னண்ட வாடா.
இதில் நடக்கக்கூடாதுங்கிறாங்க, அதனால் இங்கேயே நின்று காட்டுறேன் பாருங்க. காஞ்சிட்ருக்கு உள்ள. சூப்பராக இருக்குது தரையை பார்த்தா.
ஆனால் வந்து எல்லாத்தையும் ஒன்று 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 ஒன்றா ஒரு கிராம் நகையை கூட அடகு வச்சாச்சு. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பண்ணி முடிஞ்ச அளவுக்கு குழுவில் லோனு, குழுவில் 18,000 எடுத்து இப்போ 4-5 நாளைக்கு முன்னாடி சிமெண்ட்டு இந்த இதெல்லாம் கொஞ்சம் பத்தாத்துக்கு இறக்கணும். இன்னும் கதவு வாங்கணும். மெயின் என்ன கதவு வாங்கணும்னா கதவு கிடைக்கல. ரெட்டை கதவு வந்து அருகாலோட செட்டாக கிடைக்குது. இதுக்கு என்ன கதவு வாங்குறது என்னன்னே தெரியல. கதவே கிடைக்கல, எங்கே வாங்குறதுனே தெரியல. அதான் கதவும் வாங்கி போட்டோம்னா வீடு ஃபுல்லாக ஃபினிஷிங். ஏப்ரல் 4ஆம் தேதி நல்ல நாளுன்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு பால் காய்ச்சுவோம். ஒரு அண்ணா வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் ஐயர் வச்சு ஹோமம் பண்ணி குடி போங்க அப்படின்னு. நம்ம என்ன பெரிய பங்களாவா கட்டியிருக்கோம் ஐயர் வச்சு ஹோமம் பண்ணி போகிறதுக்கு? சும்மா நல்ல நேரத்தில் பால் காய்ச்சலான் இருக்கோம். பார்ப்போம். நீங்கள் அது ஐயர் வைக்கிறது நல்லது தான். பார்ப்போம் எப்படின்ட்டு, எப்படி செட் ஆகுதுன்ட்டு. நம்மளாலையும் சமாளிக்கணும்ல, சமாளிக்க முடியணும்ல. நம்ம ஒத்தாள் பொம்பளையே இருந்துட்டு ஒன்று ஒன்றா பண்ணுறதே பெரிய விஷயம்.
விளக்குப்பா. அது போய் உட்காந்தா இடிச்சுட்டு மறுபடியும் வைப்பீங்களா?
ஐயோ, நீ இன்னைக்கே உடஞ்சிருமா?
இப்போ புதுசாக உடச்சிட்டு தான் மறுபடியும் பார்க்கணும் முடிவு பண்ணிருக்க.
ஆஹா, நான் உட்காந்து ஒண்ணு கூட எதுவுமே ஆகல, பாத்துங்க.
அதான் போரை நிப்பாட்டுக்காங்க போல் இருக்கு.
ஆமா, நல்லா பவரா வருது ஃபேனு.
இந்தாண்டு வச்சுக்கிட பாண்ட.
இதான் இருக்க, இதை வச்சுதான் பூசணுமா?
கலவை கிடக்கு கிடக்கு கலவையெல்லாம்.
நடுவில் அந்த கொட்டாயை பிரிக்கணும்.
இது எப்போ பிரிப்பாங்கன்னு தெரியல. இது பிரிக்கிற கண்டிஷன்ல தான் இருக்குது. நல்லாவே இல்லை. இதை பிரிச்சு ஓரம் கட்டிடலாம். மாட்டு கொட்டா பிரிச்சுட்டு அந்த வீட்டில் சேர்ந்த மாதிரி சீட்டு இறக்கிட்டா நல்லாயிருக்கும். இடையில கொஞ்சம் கேப் இருக்கும். சரி, ஓகே, பாய்.